வாங்க வாங்க ஏழுமலை ப்ரோ வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? டியூட்டி இன்னைக்கு லீவா? நேற்று நைட் ஷிஃப்ட் போனீங்க. வீட்டில் எல்லாரும் நலமா? பேசுனீங்களா? ஊருக்கு பேசுனீங்களா? வாங்க சாப்பிடலாம். தோசை காரக்குழம்பு, வாங்க சாப்பிடலாம். என்ன சமையல்? காலையில் சாப்பாடு இல்லை, மத்தியானம் சாப்பாடு அவியல், அப்புறம் உருளைக்கிழங்கு ஃப்ரையு, காரக்குழம்பு, அப்புறம் இது சேனக்கிழங்கு ஃப்ரையு, அவ்வளோதான். மத்தியானம் அந்த காரக்குழம்பு இருந்தது. அப்புறம் வந்து சட்னி, கார சட்னி, தக்காளி சட்னி அரைச்சி அதில் உள்ளே வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் தோசைக்கு. வாங்க நண்பா வாங்க, வணக்கம். அதில் வந்து இந்த தோசையிலேயே இந்த இதில் அந்த சட்னியை வந்து மேலாப்பில் போட்டு பண்ணி கொஞ்சம் தேய்ச்சி விட்டு இப்படி மடக்கி விட்டோம்னு வச்சுக்கோங்க, அது பிடிக்கும். அது மாதிரி செஞ்சேன். அப்புறம் இந்த காரக்குழம்பு இருந்தது, அதை சாப்பிட்டாச்சு. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். நலமா சாய்? வாங்க நண்பா. நீங்கள் என்ன சாப்பாடு இன்னைக்கு? நலம் நண்பா, நலம். வணக்கம் சாய், வாங்க வாங்க. என்ன மத்தியானம் லைவ் போட்டேன், ஒரு 10 நிமிஷத்துலேயே ஓடிட்டீங்க நண்பா. நீங்கள் அந்த மாதிரி ஓட மாட்டீங்களே, எப்போவுமே இருப்பீங்களே, கடைசி வரைக்கும் இருப்பீங்களே. என்னாச்சு? அக்கா மேலே என்ன கோபம்? ஹாய் மோகுல் அப்படின்றாங்க நம்ம ஏழுமலை நண்பா. யாரு எங்க நண்பா? இங்க எங்க ஜீரோ தான் காட்டுது. லைக் போடுங்க, ரெண்டு பேரும் லைக்கை போட்டு விடுங்க. நண்பா ஏன் பேசல? ஏன்னா எல்லாமே 0 0 காட்டுதே. ஏழுமலை ப்ரோ அப்படியே லைக்கை போடுங்க. நண்பா ஒரு லைக்கை போடுங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நீங்க என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. நண்பா என்ன சாப்பிட்டீங்க?
இங்கெல்லாம் கொஞ்சம் வெயில் ஆரம்பிச்சிருச்சு. பகலில் கொஞ்சம், நைட்டு கொஞ்சம் பனி பெய்யுது. மத்தியானம் அப்படி நைட்டு என்ன சொல்றது, 10 மணிக்கு மேலே வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் அடுத்த மாதம்லாம் ரொம்ப வெயிலாக இருக்கும்னு நினைக்கிறேன். 2-3 மாதத்துக்கு அப்படிதான் இருக்கும். நன்றி நன்றி. நண்பா இருக்காரா? ஊருக்கு ஃபோன் பண்ணீங்களா? டெய்லி பேசுவீங்களா இல்லை வாரத்தில் ஒரு நாள் பேசுவீங்களா? ஏழுமலை. அக்கா வாங்கக்கா வாங்க. சாரி வாங்க சிஸ்டர், என் தங்கச்சி தான். வாங்க சாந்தி சிஸ்டர், வாங்க வாங்க. இரவு வணக்கம் சாயக்கா. என்ன டிஃபன் செய்கிறீங்க? நான் வந்து தோசை, கார சட்னி, காரக்குழம்பு. வாங்க சாப்பிட்லாம் சாந்தி சிஸ்டர், வாங்க. இருக்கீங்களா? ஹாய் ப்ரோ சொல்கிறாங்க. வேலையெல்லாம் முடிந்தது? எல்லாம் டிஃபன்லாம் ஆயிடுச்சு சிஸ்டர். அப்போ அப்படியே கிச்சனை க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் பாத்திரம்லாம் இருக்குது, அதெல்லாம் தேய்ச்சிட்டு கிச்சனை க்ளீன் பண்ணிட்டுருக்கேன். Like done. Okay sister, okay okay, நன்றி நன்றி. தினமும் பேசுவேன். ஓ சரி சரி, சூப்பர். ஏன்னா பேசுங்க, நான் ரொம்ப தூரம் இருக்கிறதுனால அவங்களும் மிஸ் பண்ணுவாங்கல்ல. என்னை சாந்தினே கூப்பிடுங்க அக்கா, எல்லாம் வேண்டாம். ஓகே ஓகே, நீங்கள் எங்கள் தங்கச்சி தான், அதனால் நான் உங்களை சாந்தினே கூப்பிட்றேன், சரியா? சூப்பர். கார சட்னி தோசை, வாங்க சாப்பிட்லாம் வாங்க. எனக்கு சிஸ்டர்னு கூப்பிட்டு பழக்கமா, டக்குன்னு அப்படி பேரை சொன்னாலுமே சிஸ்டர் பிரதர் அப்படி தான் பழக்கம். நம்ம ஊர் அப்படி தானே, கோயம்புத்தூரில் எப்படி சொல்லுவாங்க, எல்லாருமே மரியாதையாக கூப்பிடுவோம் இல்லையா? அது அந்த பழக்கம் அதெல்லாம் மாற்ற முடியறதில்ல. நீங்கள் என்ன சாப்பாடு? நான் சாப்பிட்டேன் அக்கா, இப்போ தான் சாப்பிட்டேன். ஏன் அதான் உங்களது எல்லாமே நான் பார்ப்பேன். மார்னிங் டெய்லி அந்த லஞ்ச் பாக்ஸ் போடுவீங்க, அதெல்லாம் நல்லாயிருக்கும். அப்படியே பேசுகிறதா இருக்கட்டும், நல்லா ஒவ்வொரு ஷார்ட்ஸும் ரொம்ப சூப்பராக பண்ணுறீங்க. அந்த மாதிரி டெய்லி உங்கள் லஞ்ச் பாக்ஸ் மட்டும் நான் பார்க்காம இருக்கவே மாட்டேன். Thank you அக்கா தங்கச்சின்னு சொன்னதுக்கு. ஆமாம், எனக்கு எல்லாருமே எனக்கு தங்கச்சி தான். அது மாதிரி வரவங்க அநேகமாக எல்லாருமே எனக்கு தம்பிங்க தான். டீ மட்டும். ஏன் என்னாச்சு நண்பா? ஏன் டீ மட்டும் குடிச்சிங்க, டிஃபன் சாப்பிடலையா? நீங்கள் என்ன இன்னைக்கு ஸ்பெஷல் பண்ணீங்க சாந்தி சிஸ்டர்? சிக்கன் குழம்பு இட்லி அக்கா, வாங்க சாப்பிடலாம். நான் சொன்னதே போதும், நீங்கள் சாப்பிடு. ஏன் சாப்பிட்டா நீங்கள் சாப்பிடுங்க. வர ஒரு நாள் மீட் பண்ணுவோம். நீங்கள் போத்தனூரில் இருக்கீங்க, கண்டிப்பாக ஒரு நாள் மீட் பண்ணுவோம், சரிங்களா? நீங்களும் வாங்க. கணபதி சைடு வந்தால் வாங்க. காஞ்சிபுரம் பக்கம் வந்து அங்கேருந்து நமக்கு 3 கிலோமீட்டர் தானே உங்களுக்கு, வாங்க. ஏன் நண்பா வெறும் டீ தானா?
நாளைக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா? பசங்களுக்கு ஸ்கூல்லாம் இருக்குது, எல்லாம் காயெல்லாம் கட் பண்ணி முதல் நாளே கட் பண்ணி வச்சிருவீங்களே எல்லாம் கீரையெல்லாம். மிக்க நன்றி அக்கா, என்னோட வீடியோ எல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணதுக்கு thank you. அதெல்லாம் வேணாம் சிஸ்டர், என்னோட வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கிட்டா தான் ஆச்சு, சரிங்களா? நீங்கள் வந்தாலும் எனக்கு சந்தோஷம், யார் முன்னாடி வந்தாலும் சந்தோஷம், சரிங்களா? எப்படியும் நம்ம வந்திருக்கோம், பேசுகிறோம், வைக்கிறோம். உங்களோட ஷார்ட்ஸ் உண்மையாகவே நல்லா இருக்கு, எல்லாமே ரொம்ப சூப்பராக பண்ணுறீங்க, கொஞ்சம் மெனக்கெடுத்து பண்ணுறீங்க, அதுதான் அந்த வகையில் பாராட்டணும். மெயினாக பிரதரை தான் சொல்லணும், அவர் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாரு. எப்போவுமே இதே மாதிரி நல்லா ஒத்துமையாக நீங்கள் இருக்கணும் ரெண்டு பேரும். என்னோட ஆசீர்வாதம் உங்களுக்கு. உங்களோட வீடியோ தான், நீங்கள் சீரோட சிறப்போடு எப்பவும் நல்லா இருக்கணும். ஓகே அக்கா, பை பை, குட் நைட் அக்கா, அடுத்த லைவில் வருகிறேன். ஓகே சிஸ்டர், ஓகே ஓகே, வாங்க. டெய்லி என்னோட லைவ் வந்து வீக் டேஸில் 9 மணிக்கு போடுவேன். இன்றைக்கி 4 மணிக்கு என்னமோ போட்டேன், போய் வந்தாங்க. நான் இப்போ தானே போட ஆரம்பிச்சிருக்கேன் சிஸ்டர். ரெகுலர் ஆச்சுன்னா எல்லோரும் வருவாங்க. வந்து இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சிஸ்டர், thank you.
நண்பா, ஏன் வெறும் டீ மட்டும் தான் குடிச்சிங்க? கேட்டேனே, என்னாச்சு, என்ன பிரச்சனை, ஏன் டீ மட்டும் குடிச்சிங்க? அதே மாதிரி குயின் சிஸ்டர் லைவுக்கும் சரியாக வரல, என்ன பிரச்சனை? இப்போ பார்த்தேன் இங்கே இல்லை, மத்தியானமும் சரியா இல்லை, என்னமோ பிரச்சனை சொல்கிறேன்னு சொன்னீங்க. இன்ஸ்டாவில் கேட்கலான்னு பார்த்தா எனக்கு இது எப்படி வரதுன்னே நான் பார்த்துட்டு விட்டுட்டேன். பாப்பாவும் கொஞ்சம் படிக்கிறதுக்கு கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டு இருந்தாளா, இப்போ அவளை வேற எங்கேயா ஸ்கூலில் மாற்றலான்னு ஒரு இது ஓடிக்கிட்டு இருக்கு. சிபிஎஸ்சி அவளால் படிக்க முடியல, அந்த டென்ஷனில் போயிட்டேன் நான். அதில் அப்படியே கொஞ்சம் நேரம் ஓடிடுச்சு, அதனால தான் பேச முடியல உங்களோட. இப்போ இடையில 1.5 மாதம் பக்கம் ஸ்கூல் லீவ் வேறு போட்டாளா, கொஞ்சம் ஸ்லோவாக தான் படிப்பாள். மற்ற ஆக்டிவிட்டிலாம் ஓகே, படிப்பில் கொஞ்சம் ஸ்லோ தான் பாப்பா. அப்புறம் இப்போ இது மாதிரி ஹார்ட் இது பிரச்சனை இருக்கிறதுனால வேண்டாம், ப்ரெஷர் கொடுக்க வேண்டாம், ஸ்கூலை மாற்றிடலாம் அப்படின்னு ஒரு இது ஓடிக்கிட்டு இருக்கு. தகுமா ஒரு சில நாளில்.
யாரோ ஒருத்தர் இருக்காங்க, பேசலாம். Welcome to our live. பாட்டை கீட்டு வச்சிடாதீங்க. யார் இருக்கீங்க? கொஞ்சம் முன்னாடியே போட்டிருக்கணும், டைம் ரொம்ப ஆயிடுச்சு.
Welcome to our live. வாங்க பேசலாம் வாங்க. யாரோ இருக்காங்க, ஆனால் பேச மாட்டேன்றாங்க. கேட்டோன்னா ஓடிடுவாங்க.